எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI channel. நம்ம இந்த வீடியோவில் October five and six இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, fourth October current affairs revision. First question, நாட்டில் ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கின்றனர்? ஆன்சர் ஒரு பேர், ஆப்ஷன் சி. பீகார் சட்டப்பேரவை எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? ஆன்சர் இருநூத்தி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள். நாட்டிலேயே மிகப்பெரிய பால் பொருட்கள் உற்பத்தி ஆலை எங்கு கட்டமைக்கப்பட்டுள்ளது? Answer option D Haryana. நான்காவது கேள்வி, எந்த நாட்டின் தயாரிப்பான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை கூடுதலாக வாங்க இந்தியா திட்டமிட்டுள்ளது? Answer option B Russia. ஐந்தாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சிலின் அறுபதாவது அமர்வு எங்கு நடைபெற்றது? Answer option B Geneva. நார்வேயில் நடைபெற்ற பளுதூக்குதல் உலக சாம்பியன்ஷிப்பில் இந்திய வீராங்கனை மீராபாய் சானு டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் சி வெள்ளி பதக்கம். பயிற்சி மையங்களை மாணவர்கள் சார்ந்திருக்கும் நிலையை குறைக்க யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? Answer option B Vineet Joshi. Karur சம்பவம் குறித்து விசாரிக்க யாருடைய தலைமையில் சிறப்பு விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளது? Answer option B Asra Garg. இந்திய விமானப்படை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் அக்டோபர் எட்டாம் தேதி. அழிந்து வரும் உயிரினங்களை பாதுகாக்க தமிழக அரசு எத்தனை கோடியில் புதிய திட்டத்தை தொடங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒரு கோடி. இன்றைக்கான current affairs பார்க்கலாம். சிக்ஸ் அப்புறம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி October current affairs. First question பாருங்க, பிஎம் சேது திட்டம் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? Answer option C Pudhu Delhi. So P M Setu அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து தொடங்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஐடிஐ நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, தொழில் கல்வித்துறை நிறுவனங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியனுக்கு படிக்கிறது, நெக்ஸ்ட் வந்து வெல்டர் ஆகுறது, இந்த மாதிரியான படிப்புகள் தொழிற்கல்விகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான கல்வி வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ஐடிஐ அப்படிங்கிறது. ஸோ இந்த ஐடிஐயை மேம்படுத்தணும், அதன் மூலமாக மாணவர்களுக்கு திறனை வழங்கணும், அதுக்கான வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பிஎம் சேது அப்படிங்கிற திட்டத்தை இப்போ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த திட்டம் தொடக்க விழா எங்கே நடந்துச்சு அப்படின்னா தில்லியில நடந்த விழால தான் தொடங்கி வச்சிருக்காங்க. சரி, பிஎம் சேது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பிஎம் சேது அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன?
Prime Minister's Skill Employment Eligibility Enhancement through Upgraded I T Is. C, அதுதான் வந்து இதோட full form. So Prime Minister Skill and Employment Eligibility Enhancement Enhancement through Upgraded I Ts அப்படிங்கிறது தான் இந்த பிஎம் சேது அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது தமிழ்ல பார்த்தீங்கன்னா இது வந்து பிரதமரின் திறன் அளிப்பு மற்றும் வேலை வாய்ப்பு தகுதி மேம்பாட்டு திட்டம். ஐஐடி மேம்படுத்தப்பட்ட ஐடிஐக்கள் மூலமாக பிரதமருடைய திறன் வழங்குறது, வேலை வாய்ப்பு வழங்குவதற்கான ஒரு திட்டம் தான் இந்த பிஎம் சேது அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்துல என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் அரசு ஐடிஐ இருக்கு இல்லையா, அங்கே அறுபதாயிரம் கோடி மதிப்பீட்டுல நவீன அம்சங்களானது ஏற்படுத்தப்படும். அந்த ஐடிஐக்கள் வந்து மேம்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. நவீன அம்சங்களோட நிறைய டெக்னாலஜி சம்பந்தமான நிறைய பொருட்களை வந்து அங்கே இன்க்ளூட் பண்ணி சேர்த்து கட்டமைச்சு அதன் மூலமாக அங்கே உள்ள படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அதிகமான திறன் பயிற்சி வழங்குறது, அதன் மூலமாக அதுக்கேற்ற மாதிரியான வேலை வாய்ப்பு அவங்களுக்கு வழங்குறது தான் இந்த பிரதீபா சாரி பிஎம் சேது அப்படிங்கிற திட்டத்தோட நோக்கம். இதே மாதிரி சிமிலரா நம்ம பார்த்துருப்போம் பிரதீபா சேது அப்படின்னு சொல்லிட்டு. பிரதீபா சேது அப்படின்னா என்ன, நம்ம ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். அது ஒரு வலைதளம்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். சரி, இப்போ ரெண்டாயிரத்தி பதினான்குல ஐடிஐ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் தான் இருந்துச்சு அதோட எண்ணிக்கையே ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாலாம் ஆண்டு வரைக்குமே. இப்போ லாஸ்ட் டென் இயர்ஸ்ல மட்டுமே ஐயாயிரம் ஐடிஐக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, எக்ஸசைஸ் கொங்கன் எந்த இரு நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்தியா மற்றும் பிரிட்டன் இடையே தான் எக்ஸசைஸ் கொங்கன் அப்படிங்கிற ஒரு பயிற்சி நடக்குது. எக்ஸசைஸ் கொங்கன் அப்படிங்கிறது என்னன்னா, இது ஒரு நேவல் எக்ஸசைஸ், அதாவது கடற்படை பயிற்சி தான் எக்ஸசைஸ் கொங்கன் அப்படிங்கிறது. இந்திய கடற்படைக்கும் பிரிட்டன் நாட்டுடைய கடற்படைக்கும் இடையே இந்த பயிற்சி நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த பயிற்சியில பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படை வீரர்கள் பிரிட்டன் நாட்டுடைய கடற்படை வீரர்கள் இணைஞ்சு இந்திய பெருங்கடல் பகுதியில், எங்க இந்த எக்ஸசைஸ் நடந்துச்சுன்னா இந்திய பெருங்கடல் பகுதியில் நடந்திருக்கு. ஸோ பிரிட்டனுடைய H M S Prince of Wales அப்படிங்கிற விமானம் தாங்கி போர்க்கப்பல் தலைமையில தான் பிரிட்டன் நாட்டுடைய கப்பல்கள் வந்து பங்கேற்றிருக்கு இந்த எக்ஸசைஸ் கொங்கன்ல. இந்த நார்மலாவே இந்த மாதிரி கடற்படை பயிற்சி, இராணுவ பயிற்சி, விமான பயிற்சி எல்லாம் நடக்குது அப்படின்னா அது ரெண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு ஒத்துழைப்பை ஏற்படுத்தணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான டெக்னிக்ஸை வந்து கத்துக்கணும். இந்த மாதிரியான நோக்கங்களுக்காக இது வந்து இந்த மாதிரி பயிற்சி நடத்தப்படுது. அடுத்து ரீசன்ட் நியூஸ், யுத் அபியாஸ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா மிலிட்டரி எக்ஸசைஸ், ராணுவ பயிற்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. அடுத்து மைத்ரி அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே ராணுவ பயிற்சி. ஜபாட் அப்படிங்கிற பேர்ல, அதாவது ஜபாட் அப்படின்னு சொல்லலாம், இது வந்து ரஷ்யா பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியை நடத்திருக்கு இந்த வருஷம். அதுல இந்தியா பங்கேற்றதுன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். அமோக் ஃபியூரி அப்படிங்கிற பயிற்சி ராஜஸ்தான்ல நடைபெற்றது. இது வந்து ஒரு துப்பாக்கி சுடுதல் பயிற்சி இந்திய ராணுவத்தினால நடத்தப்பட்டது.
மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அக்ஷர் ரோந்து கப்பல் எங்கு கட்டப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஜிஎஸ்எல். அதாவது ஜினா என்ன? Goa shipyard limited. Goa shipyard limited, Goa கப்பல் கட்டும் தளத்துல தான் இந்த அக்ஷர் அப்படிங்கிற ஒரு ரோந்து கப்பல் தயாரிக்கப்பட்டிருக்கு. ரோந்து கப்பல்னாலே நமக்கு தெரியும், ரோந்து போறாங்க அப்படின்னா அங்கே வந்து கண்காணிக்கிறாங்க, பார்வையிடுறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். எதுக்காக ரோந்து போவாங்க? கடற் கடற்பகுதி சேஃபா இருக்கா, ஏதாவது பயங்கரவாதிகள் வராங்களா, ஆயுத கடத்தல் நடக்குதா, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் க கடல் பகுதியில கண்காணிப்பு மேற்கொள்வதற்காக இந்த ரோந்து கப்பல் அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுது. இப்ப புதிய கப்பல் அக்ஷர் அப்படிங்கிற ஒரு ரோந்து கப்பல் உருவாக்கப்பட்டிருக்கு, கட்டமைக்கப்பட்டிருக்கு கோவா ஷிப்யார்டு லிமிடெட்ல. அதை இப்போ நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ இது இந்திய கடலோர காவல் படைக்காக காரைக்கால் மையத்துல, இந்திய கடலோர காவல் படையுடைய காரைக்கால் மையத்துல தான் இதை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. அதுக்கு அங்கே வந்து பயன்படுத்துறதுக்காக இந்த அக்ஷர் அப்படிங்கிற கப்பலை வந்து வழங்கியிருக்காங்க. இது கோவா கப்பல் கட்டும் தளத்துல கட்டப்பட்டிருக்கு. இந்த அக்ஷர் கப்பலுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இதோட லென்த் வந்து ஃபிஃப்டி ஒன் மீட்டர். இன்னொன்று இது மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டிருக்கு. நம்ம நாட்டிலே உள்ள பாகங்களை கொண்டு இது கட்டப்பட்டிருக்கு. மேபி ஒரு அப்ராக்சிமேட்டா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பொருட்கள் இதில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் அப்படிங்கிறது நம்ம நாட்டிலேருந்து உருவாக்கப்பட்டது, நம்ம நாட்டு உள்நாட்டில் தயாரிப்பு தான் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முன்னூத்தி இருபது டன் எடை கொண்டது, மூவாயிரம் கிலோவாட் திறன் கொண்ட ரெண்டு என்ஜின், டீசல் என்ஜின் இருக்கு இந்த அக்ஷர் கப்பல்ல. இது ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தி ஏழு கடல் மைல் வேகத்துல செல்லக்கூடியது. அதோட ஸ்பீடு வந்து மணிக்கு இருபத்தி ஏழு கடல் மைல். அடுத்து முப்பது எம்எம்சி ஆர்என் நைன்டி ஒன் துப்பாக்கிகளானது இந்த கப்பல்ல பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டாவது நீர்மூழ்கி போர்க்கப்பல் எது அப்படின்னா ஆந்திரோத். அடுத்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் ஐஎன்எஸ் அர்னாலா. கப்பல் கட்டும் துறை அப்புறம் கடல்சார் உள்கட்டமைப்புக்காக அதை மேம்படுத்துறதுக்காக ரீசெண்டா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி ஒதுக்கீடு செஞ்சு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமராக பொறுப்பேற்க உள்ளவர் யார்? Answer option B Sanae Takaichi. So இப்போ ஜப்பான் நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியோட தலைவராக இப்போ இந்த சனே தகாய்ச்சி தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க ஒரு பெண்மணி தானே. ஸோ அதன்படி ஜப்பான் நாட்டில் அடுத்த பிரதமராக இவங்க தான் பொறுப்பேற்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி ஜப்பான் நாட்டில் பிரதமராக பொறுப்பேற்கக்கூடிய முதல் பெண் அப்படிங்கிற பெருமையை இந்த சகே சனே தகாய்ச்சி வந்து பெறாங்க.
ஸோ ஜப்பான்ல ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சியோட தலைவராக சனே தகாய்ச்சி தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க தான் அந்த கட்சியோடைய சாரி இப்போ தலைவராக பொறுப்பேற்றதுனால அந்த நாட்டுடைய பிரதமராக பொறுப்பேற்க போறாங்க. ஸோ இவங்க தான் அந்த நாட்டுடைய முதல் பெண் பிரதமரும் கூட. ஸோ இவங்க வந்து ஜப்பான்ல பொருளாதார மற்றும் பாதுகாப்புத்துறையுடைய அமைச்சராக இருந்திருக்காங்க, முன்னாள் அமைச்சர். ஐந்தாவது கேள்வி, எந்த மாநிலத்தில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது? Answer option C Bihar. So இப்போ பீகார் ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா இப்போ படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்களே இளைஞர்கள், அவங்களுக்கு மந்த்லி வந்து தௌசண்ட் ருபி கொடுக்கறதா சொல்லி ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஸ்டேட் எது அப்படின்னா அது பீகார் தான். ஸோ வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பீகார் மாநிலத்தில் இந்த திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ பீகார்ல பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின்படி ஒரு அஞ்சு லட்சம் பட்டதாரி இளைஞர்கள் இருக்காங்க வேலை இல்லாம. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லிட்டு ஒரு டூ இயர்ஸ்க்கு அவங்களோட வங்கி கணக்குல செலுத்தப்படும் சொல்லிட்டு இந்த ஸ்கீம்ல தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு திறன் பயிற்சியும் இலவசமா வழங்கப்படும் அந்த மாநிலத்துல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ உயர்கல்வி படிக்கிறாங்க, இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ்ல போய் ஜாயின் பண்றாங்க, யூனிவர்சிட்டியில போய் ஜாயின் பண்றாங்களே, அந்த மாதிரி உயர்கல்வி பயில விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு நான்கு லட்சம் வரைக்கும் வட்டி இல்லாம கடனானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. பீகாருடைய முதலமைச்சர் வந்து நிதிஷ்குமார். இவர் வந்து ஐக்கிய ஜனதா தள கட்சியை சேர்ந்தவர். கவர்னர் வந்து ஆரிஃப் முகமது கான். கேபிட்டல் வந்து பாட்னா. ஆறாவது கேள்வி, எந்த மாநிலத்தில் சட் பூஜையானது கொண்டாடப்படுகிறது? Answer option A Bihar. So Bihar மாநிலத்துல தான் சட் பூஜை அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது பிரபலமா. ஸோ இந்த சட் பூஜையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான பண்டிகையா இருக்கு. இது அக்டோபர் மந்த்து இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அங்கே செலிப்ரேட் பண்றாங்க. அந்த அதே பீகார்ல இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு எலெக்ஷனை வந்து ஒரே ஃபேஸா ஒரே கட்டமாக நடத்தி முடிக்கிறதுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா பீகார்ல இப்போ பேரவை காலம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பேரவை காலம் நவம்பர் டுவெண்ட்டி டூவோட முடியுது. ஸோ அப்போ அடுத்த ஆட்சியை நம்ம தேர்வு செய்யணும் இல்லையா, அதுக்காக எலெக்ஷன் நடத்த போறாங்க. வாக்காளர் இறுதி பட்டியல் இப்போ தீவிர திருத்த பணி பீகார்ல நடந்துச்சு. அதை அடுத்து ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுல பாத்தீங்கன்னா seven point four two crore voters வந்து அந்த லிஸ்ட்ல இப்போ இருக்காங்க, ஃபைனல் லிஸ்ட்ல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததான் உலகின் மிக உயரமான சாலை எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option D Ladakh. So இப்போ லடாக்ல தான் பிஆர்ஓ, அதாவது பார்டர் ரோட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இப்போ பிஆர்ஓ சார்பில் பார்த்தீங்கன்னா லடாக்ல உலகிலே மிக உயரமான சாலையானது அமைக்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே அமைச்சிருக்காங்க உலகிலே உயரமான சாலை பிஆர்ஓ. இப்போ அதை விட உயரமான சாலையானது இப்போ அமைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க பிஆர்ஓ.
சரி கவனிங்க, பிஆர்ஓ பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன், அதை தான் நம்ம வந்து ஷார்ட்டாக பிஆர்ஓன்னு சொல்லுவோம். அதாவது எல்லை சாலைகள் அமைப்பு. இந்த பிஆர்ஓ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உலகிலே மிக உயரமான சாலையை வந்து உம்லிங்கா பாஸ்ல வந்து அமைச்சிருக்காங்க. உம்லிங்லா அப்படிங்கிற பாஸ்ல. இது எப்போ எவ்வளோ அடி உயரத்துல அமைச்சிருக்காங்க அப்படின்னா பத்தொன்பதாயிரத்தி இருபத்தி நான்கு அடி உயரத்துல அமைச்சிருக்காங்க உம்லிங்லா பாஸ்ல. இப்போ இதை விட உயரமா எவ்வளோ ஹைட் அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி நானூறு அடி உயரத்துல மிக்லா கணவாயில இப்போ உலகின் மிக உயரமான சாலையானது அமைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பிஆர்ஓ தெரிவிச்சிருக்காங்க. அது எங்க லடாக்ல அமைக்கிறாங்க. எட்டாவது கேள்வி, முதல்வர் திறனறி தேர்வு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் முதல்வர் திறனறி தேர்வு திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. அதாவது இப்போ ப்ளஸ் ஒன் படிக்கிறாங்களே கவர்மெண்ட் ஸ்கூலில், அவங்களுக்கு ஒரு திறனறி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் நடத்துவாங்க. அந்த எக்ஸாமில் ஒரு ஆயிரம் பேர், அதில் ஐநூறு பேர் வந்து மாணவர்கள், ஐநூறு மாணவர்கள் ஐநூறு மாணவிகள்னு சொல்லிட்டு மொத்தமாக ஆயிரம் பேரை சூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து தௌசண்ட் ருபி கொடுப்பாங்க. ஒரு பத்து மாதத்துக்கு, ஒரு கல்வி ஆண்டுக்கு பத்து மாதத்துக்கு ஆயிரம் ஆயிரம் சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கொடுப்பாங்க. ஸோ இது இளநிலை பட்டப்படிப்பு வரைக்கும் இந்த தௌசண்ட் ருபி அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும். அதுக்கான தேர்வு தான் இந்த முதல்வர் திறனறி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்டேட் போர்டில், அதாவது மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படிக்கக்கூடிய பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்காக தான் இந்த ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. இந்த எக்ஸாமில் ஒரு ஆயிரம் பேரை சூஸ் பண்ணுறாங்க. ஐநூறு பேர் மாணவர்கள், ஐநூறு பேர் மாணவிகள். ஒரு கல்வியாண்டுக்கு மாதம் பார்த்தீங்கன்னா பத் ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லிட்டு பத்து மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் இளநிலை பட்டப்படிப்பு வரைக்கும் இதை கொடுக்குறாங்க. ஒரு கல்வியாண்டுக்கு பத்தாயிரம், அதாவது பத்து மாசத்துக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுக்குறாங்க. இது வந்து இளநிலை பட்டப்படிப்பு வரைக்கும் இந்த தொகையானது அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுது. இப்போ முதல்வர் திறனறி தேர்வுக்கான கையேட இப்போ பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அதை பத்தி பார்க்குறோம். ஒன்பதாவது கேள்வி, உங்கள் பணம் உங்கள் உரிமை எனும் பிரச்சாரத்தினை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C Nirmala Sitharaman. Nirmala Sitharaman Sitharaman யாரு? நம்ம பினான்ஸ் மினிஸ்டர், அதாவது நிதி அமைச்சர் தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க இப்போ ரீசண்டா உங்கள் பணம் உங்கள் உரிமை அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக இந்த இனிஷியேட்டிவ் அப்படின்னா, இப்போ பேங்க்ல பாத்தீங்கன்னா பணத்தை இப்போ வச்சிருக்காங்க, எந்த ஒரு காரணமும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த பணத்தை எடுக்காம ரொம்ப நாளா அங்கேயே இருக்கு, எந்த ஒரு உபயோகமும் இல்லாம அப்படியே எடுக்காம இருக்கு அப்படின்னா அதை வந்து உரிமை கோரப்படாத நிதி, பணம் அல்லது சொத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா உரியவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ சில பேர் இறந்துட்டாங்க, இல்லைன்னா பல்வேறு காரணங்களால என்ன பண்றாங்க, பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கப்படாம ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னா அந்த பணத்தை உரியவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த உங்கள் பணம் உங்கள் உரிமை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இப்போ ரீசெண்டாக காந்தி நகர், குஜராத் மாநிலத்தின் காந்தி நகர்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடங்கியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு காரணமும் இல்லாம ஒரு நிறுவனத்துல பணம் அப்படியே இருக்கு, எடுக்கப்படாம இருக்கு, அல்லது சொத்து இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பேங்க்ல வந்து அக்கௌண்ட்ல பணம் வச்சிருக்காங்க, அதை எடுக்காமே வச்சிருக்காங்க, எந்த ஒரு ஆக்ஷனுமே அதுல இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த பணத்தை வந்து ரிசர்வ் வங்கிக்கு மாத்திருவாங்க. அதே மாதிரி செபி இருக்கு இல்லையா, இந்திய பங்கு பணவரத்து பங்குகள் மற்றும் பண பரிவர்த்தனை வாரியம் சொல்லிட்டு அங்கே வந்து பங்குகள் இருக்கும் இல்லையா, அந்த பங்குகள் எந்த ஒரு இதுவுமே சேஞ்ச் இல்லாம இருக்கு அப்படின்னா அதை என்ன பண்ணிடுவாங்க, இன்னொரு நிறுவனத்துக்கு மாத்திடுவாங்க. ஸோ மாத்தி அது இப்போ என்ன பண்றாங்கன்னா அந்த பணத்தை அந்த சொத்தை உரியவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஒரு நடவடிக்கையை மேற்கொள்றாங்க. அதுதான் உங்கள் பணம் உங்கள் உரிமை. ஸோ வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள்ல சேமிப்புகள், காப்பீடு, வருங்கால வைப்பு நிதி அல்லது பங்குகள் இருக்கு அப்படின்னா அதை உரியவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு இனிஷியேட்டிவ். ஸோ இப்போ நம்மளுடைய அந்த சொத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், உரிமை கோரப்படாத அந்த சொத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்காக ஒரு நுழைவாயில் அப்படிங்கிற ஒரு வலைதளமானது தொடங்கப்பட்டிருக்கு. இதுல சொத்துக்கள் தொடர்பான தகவல்களானது இருக்கும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. பத்தாவது கேள்வி, வித்தல்ராவ் வி கே பாட்டில் கூட்டுறவு சர்க்கரை ஆலை எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிரா ஸ்டேட்ல தான் இந்த வித்தல்ராவ் வி கே பாட்டில் கூட்டுறவு சர்க்கரை ஆலை அமைஞ்சிருக்கு. இப்போ எதுக்காக இதை பத்தி பார்க்கணும்னா, இப்போ இந்த சா ஆலையை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க, விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. அந்த விரிவாக்கம் செய்யப்பட்ட இந்த ஆலையை இப்போ ரீசெண்டாக மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி, இது என்ன ஆலைன்னு பார்த்தோம், சர்க்கரை ஆலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். சர்க்கரை இப்போ எதுக்காகலாம், அதாவது சர்க்கரை ஆலைனா கரும்புலேருந்து சர்க்கரை தயாரிக்கிறது. ஸோ இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் வந்து நம்ம டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எத்தனால் கலக்கிறோம்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அந்த எத்தனால் வந்து எதுலேருந்து தயாரிக்கப்படுது அப்படின்னா விவசாய பொருட்கள்லேருந்து. அதாவது பார்த்தீங்கன்னா கரும்பு, அப்புறம் மக்காச்சோளம். இப்போ ரீசெண்டாக கூட உலகிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மூங்கிலேருந்து எத்தனால் தயாரிக்கக்கூடிய ஆலைங்கிறது இந்தியாவில் அமைச்சிருக்காங்கன்னு நம்ம பார்த்துருப்போம். அது எங்கே அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, இது உங்களுக்கு கொஸ்டின். இப்போ பெட்ரோலில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எத்தனால் அப்படிங்கிறது கலக்குறாங்க. இதனால விவசாயிகள் தான் அதிகமாக பயன்பெறுவாங்க. ஏன்னா கரும்பு எத்தனால் வந்து எடுக்கிறாங்க, கரும்புலேருந்து, மக்காச்சோளத்துலேருந்து எடுக்கிறாங்க, மூங்கிலேருந்து எடுக்கிறாங்க. அப்போ விவசாயிகள் பயன்பெறுவாங்க. ஸோ அதன்படி இப்போ சர்க்கரை ஆலையை எக்ஸ்பேண்ட் பண்ணி விரிவாக்கம் செஞ்சு அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மெயின்லி எந்த ரீசனுக்காக எத்தனால் கலக்கிறோம், வெளிநாட்டிலேருந்து கச்சா எண்ணெய் இறக்கு இறக்குமதியை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து எத்தனால் வந்து இப்போ எத்தனால் கலக்கிறோம் பெட்ரோலில். சரியா? அது மட்டும் இல்லாமல் எத்தனால் உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்காக மத்திய அரசு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க. சர்க்கரை பாகுக்கான ஜிஎஸ்டி வந்து முன்னாடி ஏ டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜாக இருந்துச்சு, அதை ஃபைவ் பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. இப்போ தான் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஒன் சொல்லி பார்த்துருப்போம். அதாவது அடுத்த தலைமுறைக்கான ஜிஎஸ்டி சீர்திருத்தம் செப்டம்பர் டுவெண்ட்டி டூலேருந்து அமலுக்கு வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நான்கு வரி விகிதங்களாக இருந்த ஜிஎஸ்டி இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு ரெண்டே விகிதங்களாக குறைச்சிருக்காங்க.
பதினோராவது கேள்வி, சமீபத்தில் செய்திகளில் காணப்படும் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தினை எந்த மாநிலத்தைச் சேர்ந்த நிறுவனம் தயாரிக்கிறது? Answer option A Tamil Nadu. So ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த இருமல் மருந்து கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற இருமல் மருந்து சாப்பிட்டு மத்திய பிரதேசத்தில் ஒரு பதினான்கு குழந்தைகள்கிட்ட உயிரிழந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற மருந்தை தயாரித்த நிறுவனம் எது அப்படின்னா ஸ்ரீ சன் ஃபார்மா, ஸ்ரீசன் ஃபார்மா அப்படிங்கிற நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. இது எந்த மாநிலத்தில் இயங்குது செயல்படுதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் ஸ்ரீசன் ஃபார்மா. இப்போ அந்த அந்த நிறுவனத்தினால தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற இருமல் மருந்தை சாப்பிட்டு இப்போ மத்திய பிரதேசத்துல பதினான்கு குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. என்ன காரணம் சொல்றாங்கன்னா இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற மருந்துல பெயிண்ட்டு, my இதை தயாரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டை டை எத்திலின் கிளைசால் வந்து அதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது. இது ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு ரசாயன பொருள் தான் இந்த டை எத்திலின் கிளைசால் அப்படிங்கிறது. பன்னிரெண்டாவது கேள்வி, இந்திய ஒரு நாள் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து சுப்மன் கில். ஆப்ஷன் பி சுப்மன் கில் தான் இந்திய ஒரு நாள் ஒன் டே கிரிக்கெட் அணிக்கான கேப்டனா நியமிச்சிருக்காங்க. ஸோ முன்னாடி வந்து ரோஹித் சர்மா இருந்தாரு, அவர் நீக்கப்பட்டிருக்காரு. ஸோ அதை அடுத்து இந்திய ஒரு நாள் அணியுடைய கேப்டனா சுப்மன் கில் நியமிச்சிருக்காங்க. ஏற்கனவே இவர் இந்திய டெஸ்ட் அணியுடைய கேப்டனாகவும் இருக்காரு. அதுக்கடுத்து டி டுவெண்டி அணியுடைய கேப்டனா யார் இருக்காருன்னா சூரியகுமார் யாதவ். பதிமூன்றாவது கேள்வி, உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா எத்தனையாவது இடம் பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி பத்தாம் இடம். இப்போ ரீசெண்டாக தில்லியில உலக பேரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி நடந்தது. அதுல இந்தியா பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு பதக்கப்பட்டியலில். ஸோ மொத்தமாக இருபத்தி ரெண்டு மெடல்ஸ் வந்து வின் பண்ணியிருக்கு இந்தியா. ஆறு தங்கம், ஒன்பது வெள்ளி, ஏழு வெண்கலம் சொல்லி. ஸோ மொத்தமாக பதக்கப்பட்டியலில் பத்தாவது இடத்துல இருக்கு இருபத்தி ரெண்டு பதக்கங்களோட. போன வருஷம் ஜப்பான்ல இந்த போட்டி நடந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா ஆறு தங்கம், அஞ்சு வெள்ளி, ஆறு வெண்கலம் வின் பண்ணியிருப்பாங்க. அதை விட கூடுதலாக தான் இந்த வருஷம் இந்தியா வந்து பதக்கங்களை வின் பண்ணியிருக்கு. அடுத்து இந்த வருஷம் பதக்கப்பட்டியலில் எந்த நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குன்னா பிரேசில் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் பதினான்காவது கேள்வி, ராணி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? ஆன்சர் வந்து விதர்பா அணி. ஸோ விதர்பா அணி பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ்ல ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அணியை வீழ்த்தி சாம்பியனா இருக்கு. ஸோ ராணி கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அதில் ஃபைனல்ஸில் விதர்பா அணி ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அணியோட மோதியது. அதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு ரன்கள் வித்தியாசத்தில் இந்த ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அணியை வீழ்த்தி விதர்பா அணி சாம்பியனாக இருக்கு. ஸோ இந்த போட்டியில் சாம்பியன் ஆகிறது விதர்பா அணி சாம்பியன் ஆகிறது இது தேர்ட் டைம். ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டு, பதினெட்டு டு பத்தொம்போதுல இந்த அணி தான் சாம்பியனாக இருக்கும். இப்போ இந்த வருஷமும் சாம்பியனாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சி கோப்பை போட்டி இப்போ ரீசெண்டாக நடந்த ரஞ்சி கோப்பையிலுமே விதர்பா அணி தான் சாம்பியன்.
அடுத்து சீன ஓபன் டென்னிஸ் போட்டியில மகளிர் ஒற்றையர் பிரிவுல அமெரிக்காவை சேர்ந்த அமாண்டா அனிசிமோவா அனிசிமோவா சாம்பியனா இருக்காங்க. அமாண்டா அனிசிமோவா. பதினைந்தாவது கேள்வி, வள்ளலார் அவதார தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் அக்டோபர் மூன்று சாரி அக்டோபர் ஐந்து. அக்டோபர் அஞ்சுல தான் வள்ளலாருடைய அவதார தினம், அதாவது அவர் பிறந்த தினமானது நம்ம செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி ரெண்டாவது வள்ளலார் அவதார தினமானது நம்ம செலிப்ரேட் பண்றோம். இவர் எப்ப பிறந்தார்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு அக்டோபர் அஞ்சு. எப்போ காலமானார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு ஜனவரி முப்பதுல காலமாயிருக்காரு. ஸோ ராமலிங்க வள்ளலார் எழுதிய திருவருட்பாவுடைய ஆறாம் திருமுறை புத்தகத்தை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இவருடைய பிறந்த தினத்தை ஒட்டி. ராமலிங்க அடிகளார் அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அருள்பிரகாச வள்ளலாருடைய தெய்வ நிலையம் அப்படிங்கிறது வடலூர்ல இருக்கு, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இவர் பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தனி பெருங்கருணை நாளாக நம்ம செலிப்ரேட் பண்றோம். அடுத்த ஷார்ட் நியூஸ், மேற்கு வங்கத்துல டார்ஜிலிங் மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா பலத்த மழை காரணமாக அங்கே நிலச்சரிவானது ஏற்பட்டிருக்கு. அதுல இருபத்தி மூணு பேர்கிட்ட உயிரிழந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்கிறது உள்ளிட்ட அமெரிக்க அதிபருடைய இருபது அம்ச அந்த போர் நிறுத்த திட்டத்துல ஒரு சில அம்சங் அம்சங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். இப்போ five and six October current affairs revision. அதுக்கு முன்னாடி இப்போ அக்டோபர் நைன் பார்த்தீங்கன்னா current affairs one year subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து இந்த வருஷம் அக்டோபர்லேருந்து அக்டோபர் ஒன்லேருந்து next year two thousand twenty six September thirty வரைக்கும் ஒன் இயர்க்கான டெய்லி current affairs கொடுப்போம், மந்த்லி current affairs கொடுப்போம், வீக்லி டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுவோம், அப்புறம் மந்த்லி டெஸ்ட்டும் இதில் இன்க்ளூட் ஆகும். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஃபீஸ் வந்து செவன் ஃபிஃப்டி, டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. SI current affairs ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஷார்ட் டைமில் எஸ்ஐக்காக இம்பார்ட்டன்ட் current affairs மட்டும் இருக்கிற மாதிரி அது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபி இந்த இயர் ஜனவரி டு செப்டம்பர் வரைக்கும் இதில் கவர் ஆகும். சரி, இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிஎம் சேது திட்டம் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? Answer option C, Pudhu Delhi. Exercise Konkan எந்த நாடுகளுக்கிடையே மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் பிரிட்டன். சமீபத்தில் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அக்ஷர் ரோந்து கப்பல் எங்கு கட்டப்பட்டது? Answer Goa shipyard limited. Japan நாட்டின் முதல் பெண் பிரதமராக பொறுப்பேற்க உள்ளவர் யார்? Answer option B, Sanae Takaichi. எந்த மாநிலத்தில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது? ஆன்சர் பீகார். எந்த மாநிலத்தில் சட் பூஜையானது கொண்டாடப்படுகிறது? Answer option A, Bihar. உலகின் மிக உயரமான சாலை எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் லடாக்.
முதல்வர் திறனறி தேர்வு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. உங்கள் பணம் உங்கள் உரிமை எனும் பிரச்சாரத்தினை தொடங்கி வைத்தவர் யார்? Answer Nirmala Sitharaman. Vithalrao V K Patil கூட்டுறவு சர்க்கரை ஆலை எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. சமீபத்தில் செய்திகளில் காணப்படும் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தினை எந்த மாநிலத்தின் நிறுவனம் தயாரித்துள்ளது? Answer option A Tamil Nadu. இந்திய ஒரு நாள் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சுப்மன் கில். உலக பேரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் பத்தாம் இடம். ராணி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? ஆன்சர் விதர்பா அணி. வள்ளலார் அவதார தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் அக்டோபர் ஐந்து. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.